Thazhakudy hotel Neelakandan order mess. இந்த அளவில்லாத சாப்பாட்டில் என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. கடாரங்காய் ஊறுகாய், பீன்ஸ் பொரியல், வெள்ளரி தயிர் பச்சடி, தக்காளி கூட்டு, கேரளா அவியல், அப்பளம், மோர் மிளகா, சாதம், கதம்ப சாம்பார், தக்காளி பூண்டு ரசம், தயிர், அடை பிரதமன். கேரளா பக்கங்கிறதுனால பாயசத்துக்கு பதிலாக அடை பிரதமன் போடுறாங்க. இதில் கேரளா ஸ்டைல் அவியல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய முறை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். எத்தனை முறை கேட்டாலும் தயங்காமல் பரிமாறினாங்க. அதே மாதிரி தான் வெள்ளரி தயிர் பச்சடியும் நிறைய முறை வாங்கி சாப்பிட்டேன், அலுக்கவே இல்லை. செம்ம டேஸ்டாக இருந்தது. மொத்தத்தில் அவங்க இலையில போட்ட எல்லா உணவுமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆரோக்கியமாக அதே நேரத்தில் சுவையான மதிய உணவு கொடுக்கறதுல தாழக்குடி ஹோட்டல் நீலகண்டன் ஆர்டர் மெஸ்ஸை அடிச்சுக்க ஆளே இல்லை நாகர்கோயில் ஏரியாவில். இந்த வீடியோவை பார்க்குற நாகர்கோயில் மக்கள் உங்களுடைய இந்த ஹோட்டல் பற்றின கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.